அவருக்கு வருத்தி, இத்தனை நாள் நாம் ஒரு அடியாருக்கு சீடராக இருந்திருக்கின்றோமே, நமக்கு நம்முடைய குருநாதர் ஒரு துன்ப இப்படி ஒரு சாபத்தை கொடுத்து விட்டார் என்று சொன்ன பொழுது அப்பொழுது அவருக்கு ஒரு வழி சொல்லுகின்றார். யாரெல்லாம் வழிபாடுகளிலே குறைபாடு செய்கின்றார்களோ அவர்களையெல்லாம் பிடித்து சிறையிலே இட வேண்டும் என்று கட்டளையிடுகின்றார். 1000 பேர் சேருகின்ற பொழுது 1000 பேரையும் சிறையிலே இருந்து நீ உண்டு கொள் என்று சொல்லி ஒரு சாபத்தை கொடுக்கின்றார். அதிலே ஒரு முருக பக்தர் வந்தால் இறைவனை பாடுவார். அவருடைய பெருமையை பாடுகின்ற பொழுது அத்தனை பேரும் விடுதலையாவார்கள், நீயும் உன்னுடைய சாபத்திலே இருந்து விடுதலை அடைவாய் என்று சொல்லுகின்றார். ஒவ்வொரு அடியார்களும் தன்னுடைய வழிபாட்டிலே ஏதாவது ஒரு பிழை செய்கின்றார்கள். ஒவ்வொருவராக அந்த பூதம் எடுத்து சிறையிலே அடைத்துக் கொண்டே இருக்கின்றது. அப்படி 999 பேர் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். சிறையிலே இருந்தவர்களெல்லாம் நடுங்கிக் கொண்டே இருக்கின்றார்கள். 1000 பேர் சேர்ந்தால் இந்த பூதமானது நம்மை எல்லாம் அடித்துக் கொன்று விடுமே என்று பயந்து கொண்டிருந்த பொழுதும் ஒரு அடியார் என்ன செய்கின்றார்? ஒரு குளக்கரையிலே அமர்ந்து கொண்டு சிவ வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றார். அப்படி செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அவர் என்ன செய்கின்றார்? மரத்திலே இருந்து ஒரு இலை விழுகின்றது. இலையானது ஒரு பகுதியானது தண்ணீரிலே இருக்கின்றது, ஒரு பகுதியானது நிலத்திலே இருக்கின்றது. தண்ணீரிலே விழுந்த பகுதியானது ஒரு மீனாக மாறுகின்றது. நிலத்திலே விழுந்த அந்த பகுதியானது பறவையாக மாறிவிடுகின்றது. இந்த சிவடியார் என்ன செய்கின்றார்? தன்னுடைய பூஜையை மறந்தார். ஒரு பகுதி மீனை இழுப்பதை பார்க்கின்றார், ஒரு பக்கம் பறவை இழுப்பதை பார்க்கின்றார். தன்னுடைய வழிபாட்டு நிலையை மறந்து விடுகின்றார். இந்த பூதம் பார்க்கின்றது, எப்பொழுது 1000 பேர் சேர்வார்களோ அவர்களை எல்லாம் எடுத்து சிறையிலே போட்டால் நமக்கு நல்ல உணவு கிடைக்குமே என்று அந்த பூதமானது அந்த 1000வது நபரை பிடித்து சென்று சிறையிலே அடைத்து விடுகின்றது. சிறையிலே இருந்தவர்களெல்லாம் நடுங்குகின்றார்கள். இதுவரை 999 பேர் இருந்தார்கள், இப்பொழுது 1000வது நபர் வந்து விட்டாரே, நமக்கு நாம் எல்லாம் அழிந்து விடுவோமோ என்று எண்ணி எல்லாம் துடித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அந்த பூதம் சொன்னது, நான் சென்று நீராடி வருகின்றேன், 1000 பேர் சேர்ந்து விட்டார்கள், உங்களையெல்லாம் உணவாக உட்கொள்கின்றேன் என்று சொல்லிவிட்டு செல்லுகின்றது. இந்த 1000வது அந்த அடியாராக வந்தவர் நினைக்கின்றார், முருகப்பெருமானை எண்ணுகின்றார், திருமுருகாற்று படை பாடுகின்றார். என்ன நடக்கின்றது? ஒரு அதிசயம் நடக்கின்றது. அந்த சிறைச்சாலை உடைகின்றது. அங்கே இருக்கின்ற 1000 பேரும் அந்த சிறையிலே இருந்து வெளியே வருகின்றார்கள். இதுதான் ஒரு மாற்றத்திற்கான தொடக்கமாக நமக்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய நக்கீரர் பாடியதாக இருக்கின்ற திருமுருகாற்றுப்படை.
அதன் பின்பு பூதமும் தன்னுடைய உடல் நிலையிலே இருந்து மாறி அவர்களை எல்லாம் தேவர்களை எல்லாம் வணங்கி செல்லுகின்றதாக நமக்கு வரலாறு சொல்லுகின்றது. ஆகவே முருகப்பெருமானை நாம் நினைந்து போற்றுகின்ற பொழுது நமக்கு வருகின்ற துன்பத்தை எல்லாம் நீக்கி அருளுகின்ற பெருமானாக இருக்கின்றார். அருணாத பெருமான் சொல்லுவார், விழிக்கும் மொழிக்கும் வழிக்கும் துணையாக இருக்கின்றவர் முருகப்பெருமானாக இருக்கின்றார். இது மதியத்திலே வந்து கொண்டிருக்கின்ற பொழுது உடன் வந்தவரெல்லாம் சொன்னார்கள், மிக கடுமையான வெயிலாக இருக்கின்றது, அங்கே அமர்ந்து கொண்டிருக்கின்றவர்களுக்கெல்லாம் அந்த இருக்கையானது மிக வெப்பமாக இருக்குமே, எப்படி இருக்குமே என்று சொல்லி வருத்தத்தோடு வந்தோம். ஆனால் இங்கு வந்து சஷ்டி கவசத்தை ஓரிரு வரி சொல்லுகின்ற பொழுது வானமானது மழை பூமாறி பொழிந்து இருக்கையெல்லாம் இனிமையாக மாற்றிய காட்சி பார்க்கின்றோம். முருகப்பெருமானுடைய அந்த அற்புதத்தை யார் நினைத்தாலும் மாற்ற முடியாது. இந்த மழை வந்த பொழுதும் கூட அச்சம் ஏற்பட்டது. ஆனாலும் கூட இயற்கையை நினைத்தது, இது இதோடு நின்று விடட்டும், இந்த மாநாடு முடிந்ததற்கு பின்பு நாம் மீண்டும் வருவோம். எப்படி இந்த கோடை காலத்திலே எந்த வைகையானது எப்படி இருந்தது என்று இங்கே இருக்கின்றவர்களுக்கெல்லாம் தெரியும். அந்த மணிவாசக பெருமானை சிறைச்சாலையில் அடைத்த பொழுது இறைவனுக்கு மிகுந்த கோபம் வந்து விட்டது. நம்முடைய அடியாரை சிறைச்சாலையில் இட்டார் என்று நினைத்த பொழுது வைகை பெருக்கெடுத்தது, கோடை காலத்திலே பெருக்கெடுத்தது. எல்லாரும் வீட்டிற்கு ஒருவர் வந்து வைகையை அடைக்க வேண்டும் என்ற பொழுது பிட்டு வைக்கின்ற ஒரு மூதாட்டிக்கு யாரும் செல்லாத பொழுது இறைவனே சென்று பிட்டு வைத்ததாக நமக்கெல்லாம் வரலாறு சொல்லுகின்றது. அதைத்தான் நம்முடைய முருகப்பெருமானுடைய அடியார்களுக்கு துன்பம் இல்லை. நம்முடைய இந்த தலைமையுரையிலே சொல்லுகின்ற பொழுது எத்தனையோ இடையூறுகள் என்று சொன்னார்கள். முருகப்பெருமான் அதற்கு முன்பாக பார்க்கின்ற பொழுது அந்த சூரபன்மன் என்ன செய்தான்? நல்ல பக்தி செய்தான். பக்தி செய்த ஆட்சியை பிடித்தவுடனே என்ன செய்தான்? துன்பத்தை செய்தார்கள். இது இன்று நேற்று அல்ல. அதன் பின்பு என்ன செய்தார்கள்? அவர் அத்தனை பேரும் சென்று இறைவனிடத்திலே முறையிடுகின்ற பொழுது இறைவனுடைய நெற்றுக்கண்ணிலே இருந்து தோன்றிய ஒரே ஆண்மகன் யார் என்றால் முருகப்பெருமான். உலகத்திலே ஒரு ஆண்மகன் என்றால் அது முருகப்பெருமானுக்கு மட்டும்தான் உண்டு. இறைவனுடைய நெற்றிக்கண்ணிலே இருந்து தோன்றிய முருகப்பெருமான் தோன்றி அவனுடைய ஆற்றலை மட்டும்தான் வற்றச் செய்தான். முருகப்பெருமான் யாரையும் வதைக்கவில்லை, எதிரியையும் மன்னித்து அருளுகின்ற தன்மையுடையவனாக முருகப்பெருமான் இருந்தார் என்பது நம்முடைய கந்தபுராணத்தினுடைய சிறப்பு. அவர்களையும் ஏற்று அந்த மயிலை வாகனமாகவும் சேவலை கொடியாகவும் ஏற்றுக்கொண்டு அவர்களையும் வணங்கச் செய்கின்ற வகையிலே மாற்றியவர்தான் முருகப்பெருமான். ஆகவே முருகப்பெருமானுடைய சிறப்பை போற்றுகின்ற இந்த வகையிலே இந்த மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உங்களுக்காக ஒரே ஒரு மந்திரத்தை, முருகப்பெருமானுடைய மந்திரத்தை சொல்ல இருக்கின்றேன். நம்முடைய இந்த மந்திரமானது 6 எழுத்து மந்திரம். 3 முறை சொல்லுகின்றேன். நீங்கள் எல்லாம் பின்னால் திருப்பிச் சொல்லுங்கள். இங்கு மட்டுமல்ல, உங்களுக்கெல்லாம் எங்கெல்லாம் துன்பம் வருகின்றதோ எங்கெல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஏனென்றால் அருணகிரிநாத பெருமான் சொல்லுவார், நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், எனை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் ஒரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே நாள் என் செய்யும் என்று சொல்லுவார். நாளும் கோளும் முருகனுடைய அடியார்களுக்கு ஒன்றும் செய்யாது என்பது அருணகிரிநாதருடைய அருள் வாக்காக இருக்கின்றது. ஆகவே எல்லாரும் மனமுருக வேண்டிக் கொள்ளுங்கள். உலகத்திலே எத்தனையோ நாட்டிலே என்று பார்க்கின்றோம், ஆன்மீக இல்லம் இல்லாத நாடுகளிலே பார்க்கின்றோம். எங்கு பார்த்தாலும் போர் பதட்டமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த பாரத தேசத்திலே மிக இத்தனை கோடி 150 கோடி மக்கள் இருக்கின்ற நாட்டிலே போர் பதட்டம் ஏற்பட்டு விடுமா என்று அச்சப்பட்டுக் கொண்டிருக்கின்ற பொழுது இந்த நாட்டிலே போர் பதட்டமானது 3 நாளிலே தணிந்தது. ஏன்? உலகத்திலே இந்தியாவிலே இருக்கின்ற அத்தனை துறவியர் பெருமக்களும் அத்தனை ஆன்மீக ஆன்றோர்களும் இறைவனை வேண்டினார்கள், இந்த நாட்டிலே அமைதி நிலவ வேண்டும், போர் பதட்டம் ஏற்படக்கூடாது, உலகத்திலே ஓர் உயிரையும் கொல்லக்கூடாது என்பதுதான் நம்முடைய தத்துவமாக இருக்கின்றது என்று இறைவன் அருள் பாலித்தார். ஆகவே உலகத்திலே பல நாட்டிலே இன்று போர் நடந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே நம்முடைய நாடு ஆன்மீக நாடு, ஆன்மீகத்திற்கு இன்று உலகத்திலே இருக்கின்ற ஒரே நாடு பாரத நாடு. ஆகவே எல்லாரும் 2 கைகளை கூப்பி நான் சொல்லுகின்ற அந்த மந்திரத்தை இங்கு மட்டுமல்ல, இங்கெல்லாம் காணொலியிலே காணுகின்ற அத்தனை பேரும் 3 முறை சொல்லுகின்றேன். அதன் பின்பு திருப்பிச் சொல்லவும். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம். எல்லாரும் சொல்லுங்க. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம்.
ஓம் சரவண பவ ஓம்.
வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா. வணக்கத்திற்குரிய சுவாமிஜி அவர்களுக்கு, சிரவையாதீனம் அவர்களுக்கு இங்கே மரியாதை செலுத்தப்படுகிறது. மலர் மாலையை இந்து முன்னணியுடைய மாநில தலைவர் அவர்கள் அவருக்கு வழங்குவார்கள். அதன் பிறகு பொன்னாடையை நம்முடைய தென்பாரத அமைப்பாளர் திரு பக்தன்ஜி அவர்கள் சார்த்துவார்கள். அதன் பிறகு வெற்றி வேலினை கடந்த வைகாசி விசாகத்தன்று திருச்செந்தூர் சந்நிதியிலே வைத்து வழிபட்ட வேல், கடந்த 6 நாட்களாக இங்கு ஆறுபடை வீட்டிலே வைத்து வழிபட்ட வேலானது திரு ஆர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், இந்து முன்னணியினுடைய மாநில பொருளாளர் அவர்கள் வழங்குவார்கள். கொஞ்சம் போட்டோஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நிக்கலாம் எப்படி?
வேலை வணங்குவது எங்கள் வேலை. திருச்செந்தூர் சன்னிதானத்தில் வைத்து விசாகத்தன்று வழிபட்ட வேல், இங்கு ஆறுபடை வீட்டிலே வைத்து வழிபட்ட வேல் இன்றைக்கு சுவாமிஜியினுடைய திருக்கரங்களை சென்று அடைந்திருக்கிறது. மிக்க மகிழ்ச்சி. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. பாருங்க, அந்த ஆம்புலன்ஸ் எல்லாம் நிக்கிற இடத்துல நாம கூட்டமா நிக்கிறோம். ஏதாவது அவசரம்னா அந்த ஆம்புலன்ஸ் கிளம்புறது ரொம்ப கஷ்டம். நாம புரிந்து கொள்ளணும், முருக பக்தர்கள் நம்முடைய பக்தி உணர்வு பூர்வமானது. ஆனா நம்ம பக்தி இடையூறாக கூடாது. அந்த ஆம்புலன்ஸ் நிக்கிற பகுதி இங்க அங்க எல்லாம் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். ஏதாவது அவசரமா பக்தரை நாம கொண்டு போகணும் அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய இடையூறாக மாறும். அதை ஞாபகம் வைத்துக் கொள்ளணும். பின்னாடி இன்னும் இடம் இருக்கு, நாற்காலி இருக்கு, நல்ல காற்றோட்டமா இருக்கு, LED இருக்கு. நாம எல்லாரும் அங்க போய் அமரணும் கண்டிப்பாக. அங்க இருக்கக்கூடிய நம்முடைய வாலண்டியர்ஸ், நம்முடைய சகோதரர்கள் அவங்களை கொஞ்சம் வழி நடத்தணும். பக்தர்களே, நாம உணர்வு பூர்வமா இருக்கணும், அதே சமயத்துல இடையூறாக இருக்கக்கூடாது. வெற்றிவேல் முருகனுக்கு. இந்த நிகழ்ச்சியில அடுத்தபடியாக ஆறுபடை வீடு. இந்த கடந்த 6 நாட்களாக இங்கு ஆறுபடை தரிசனமானது இங்கே இருந்தது. மதுரை வாழ் மக்கள் மட்டுமில்லாம கடைசி 2 நாள் முழுக்க தமிழகத்துடைய அத்தனை பகுதியிலிருந்து வந்தாங்க. ஒரு அம்மா அன்னைக்கு சொன்னாங்க, சாமி நான் நடந்து வந்தேன் அப்படின்னு சொல்லி. இங்க பக்கத்துல காளவாசல் ஒரு இடம், 12 கிலோமீட்டர் சொன்னாங்க. 12 கிலோமீட்டர் கால்நடையாக வந்து இங்க வணங்கினார்கள். ஒரு அம்மா